எல்லாருக்கும் வந்து உதவி செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை வராது. ஒரு சில பேருக்கு தான் வரும். அதாவது 1000த்தில் ஒருத்தருக்கு, 100ல் ஒருத்தருக்கு தான் வரும். அந்த மனசு என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கு. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. அதாவது இன்றைக்கி நான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அண்டு எனக்காக உதவி செஞ்ச என்னோடய யூடியூப் நண்பரை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆமாங்க, யூடியூப் நண்பர் மூலமாக எனக்கு வந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் போய் கொரியர் ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நான் கடையில் இருக்கேன். கடையிலேருந்து இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பாருங்கள், இதுதான் எங்கள் கடைக்கு முன்னால். கடையிலேருந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், இது அம்மா வீடு. என்னென்னா நம்ம மட்டும் வீட்டில் தனியாக போய் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. என்னோடய அம்மா வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னால் அதை ஓப்பன் பண்ணி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இவங்க எல்லாருமே என்னை யூடியூப்பில் சொன்னாங்க, கண்டிப்பாக உன்னால் சாதிக்கவே முடியாது, யாராரோ எப்படி எப்படியோ போடுறாங்க, உன்னால் என்ன முடிய போகுது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களே சொன்னாங்க. ஸோ அதுக்காகவே முக்கியமாக நான் வந்து இந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நான் பாருங்கள், என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு யூடியூப் மூலமாக எனக்கு இந்த ஒரு அன்பு பரிசளிச்சிருக்காங்க. நீங்கள் பொய்ன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் யூடியூப் அப்படின்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ அது வந்து பொய் இல்லை மெய் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காகவே நான் இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். பாட்டி, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லோரும் இருந்தாங்க. அவங்க முன்னாடி தான் நான் வீடியோவும் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்டக்காகி ஸ்டக்காகி வீடியோ வந்து ஆடி ஆடி வருதா, அது வந்து என்னோடய பையன் தான் எடுக்கிறான். அவனுக்கு வந்து வீடியோ எடுக்க சொன்னாவே சுத்தமாகவே பிடிக்காது. வேணுக்குன்னே பாதி டைம் இப்படி தான் செய்வான். ஏன்னா அப்போ தான் அம்மா எடுக்க சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாதி பண்ணுவான். இங்கே பாருங்கள், ஃபைலை வச்சுருக்கான் ஜூம் பண்ணி, அது வந்து ஃபேஸ் பாதி கட்டாகி பாதி தெளிவே இல்லாமல் இருக்குது இல்லையா. ஸோ யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம். என்னோடய ஃபோனும் கிளாரிட்டி இருக்காது, என்னோடய பையனும் அந்த அளவுக்கு அப்படி பண்ணிட்டான். ஸோ அதனால் வந்து பாருங்கள், ஜூம் பண்ணனால பாதி தான் தெரியுது. ஒரு மாதிரி ரொம்ப அதிகமாக ஜூம் பண்ணி வீடியோ எடுத்திருக்கான். என்ன பண்ணுறது, அதாவது எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்ட்டு நானும் இருந்தேன். சரி, நானும் பேசி தாங்க வீடியோ போட்டேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சர்க்கஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அதோடைய சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது, பாட்டு சவுண்டு. ஸோ அதனால் நானே பேச வேண்டியதாச்சு. திரும்பவும் வாய்ஸ் எஃபெக்ட் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. என்னுடைய குழந்தைங்களும் நானும் எங்கள் வீட்டில் இருக்க என்னோடய அம்மா, அடுத்ததாக என்னோடய பாட்டி எல்லாருமே வந்து ரொம்ப அப்படியே ஆர்வமாக இருந்தாங்க. என்ன கிஃப்ட்டு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்காக நானும் பேப்பரை பிரிக்கிறேன் பிரிக்கிறேன், அதை பிரிக்கவே வரல. ஒரு நிமிஷமும் ரொம்ப ஒரு 5 நிமிஷமாக ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தேன். என்னோடய பசங்க என்னை விட கொடுங்கம்மா நான் ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ண தெரியல அப்படி இப்படின்னாங்க. இல்லை, நானே ஓப்பன் பண்ணுறேன், எனக்காக என்னோடய சிஸ்டர் அன்பளிப்பாக கொடுத்த கிஃப்ட்டை நான் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கிஃப்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு உள்ளே இருந்துச்சு. சிஸ்டர் நீங்கள் சொல்லவே இல்லை, thank you. அப்புறம் வந்து அவங்க முக்கியமான ஒரு விஷயம், அவங்க வந்து வீடியோவில் என்னோடய நேம் எதுவும் சொல்ல வேணாம் சிஸ்டர். ஏன் அப்படின்னா பார்க்குறவங்க நினப்பாங்க அவங்க வந்து சேனல் நேம் வந்து டெவலப் ஆகிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்து பேச சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சில பேர் தப்பாக சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அப்படியா சிஸ்டர்? ஆமாம் சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நீங்கள் ஏன் அப்படி தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு.
பாப்பா தம்பி கிஃப்ட் ஆன்ட்டி அனுப்பியிருப்பாங்க பாருங்க.
பாருங்கள், அவங்க ஒரு லாயராக இருக்காங்க.
ஹேமா சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks, thank you so much.
எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி யூடியூப்லேருந்து வந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலராக இருக்கு சிஸ்டர், thank you. யாருமே இது வரைக்கும் சொந்தக்காரங்க கூட இந்த மாதிரி செஞ்சதில்லை.
என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் கிடச்சிது.
யாருன்னு தெரியாத நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களா, அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும்.
என்னோடய ஹஸ்பண்ட் கூட இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த கிஃப்ட்டும் எனக்கு வாங்கி கொடுத்ததே இல்லை. பட் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பிருத்திவி சேனல்லேருந்து ஹேமா சிஸ்டர் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
So thank you so much sister. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சூப்பராக இருக்கு. எனக்கு பிடிச்ச கலராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
அதுபோல் வந்து இவங்க கிஃப்ட்டு வாங்கி கொடுத்ததுனால இவங்களை பற்றி வசதியாக சொல்லலைங்க.
இது என்னோட பையனுக்கு பெருசாக இருக்கு, கரெக்டாக இருக்கு சிஸ்டர். நீங்கள் கூட பயந்தீங்க இல்லையா சின்னமாக இருக்குமோன்னு, கரெக்டாக இருக்கு சிஸ்டர்.
என்னோடய லைவில் வர எல்லா நண்பர்களுமே வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கீங்க.
நான் இப்போ வந்து பசங்களுக்கு போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு உதவியாக இருக்கீங்க.
ஆஃப் பண்ணவா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என்னம்மா இது இவ்வளோ குட்டியா இருக்கு?
இது பாப்பாக்கு சூப்பரா இருக்கு. கொஞ்சம் சின்னமா இருக்குன்னு சொன்னீங்களா? சின்னமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு.
அதான் புரட்ட குடஞ்சிக்கி.
அப்புறம் ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னீங்க, அது அப்புறமா லாஸ்டா பார்க்கலாம். இன்னொரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. இப்போ பசங்களுக்கு இந்த ஸ்வெட்டரை போட்டுட்டு நெக்ஸ்ட் நான் வந்து உங்க கூட வீடியோ ஷேர் பண்றேன். ஓகே, ஆஃப் பண்ணு,
அம்மா இது என்னதுமா? பண்ணிட்டேன்
ஆன் பண்ணு.
பண்ணிட்டேன்.
டச் பண்ணியா? இப்போ பாப்பா தான் வீடியோ எடுக்கிறா, அவளுக்கு எடுக்க தெரியாது இல்லையா, யூகேஜி தான் படிக்கிறா. ஸோ அதனால ட்ரைபேட் இல்லை, அதனால அவள் தான் எனக்கு இப்போ வீடியோ கேமராமேன். இப்போ பாருங்க, தம்பிக்கு இந்த ஸ்வெட்டரை போட போகிறேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு சிஸ்டர். இங்கே பாருங்க, நல்லா, அதாவது ரொம்ப ரஃப்பாகவும் இல்லை, நல்லா இருக்கு. எப்படி சொல்றது, கிளாத்தே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
இதை கட்ட முடியுமா?
கேப் மாடல் சிஸ்டர், என்னோட பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரே எக்ஸைட்டடாக இருக்கு.
ஆட்டுக்குட்டி என்ன நினைக்கிறேன்?
காட்டு ஒழுங்கா வீடியோ எடு, பேசாம. இங்கே எடுக்குதா என்னன்னு தெரியல. எந்திரி.
நைட்டி போட்டிருக்கேன்.
என்னது இப்போ ஆட்டாம எடு.
சுத்துதா? ஆஃப் பண்ணு.
அப்பா ஒரு வழியாக ட்ரெஸ்ஸை போட்டாச்சு. இவங்களை வச்சு அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. வீடியோ எடு எடுன்னா சரி எங்கள் அம்மாவை எடுக்க சொன்னால் அவங்களுக்கு தெரியாது, பாட்டி எடுக்க சொன்னால் தெரியாது. ஸோ அதனால் இவங்கள தான் எடுக்க சொன்னேன். இவங்க ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே என்னை போட்டு பாடாப்படுத்திட்டாங்க. பாருங்கள் சிஸ்டர், செம்மையாக இருக்குது ட்ரெஸ்ஸு. ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் ஆசைப்படுற கலரு, எனக்கு பிடிச்ச கலரு Black and white ரொம்பவே பிடிக்கும். எனக்கு பிடிச்ச கலர் மாதிரி நீங்களும் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கீங்க. இதுலேருந்தே தெரியுது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்மளோட மனசை வந்து ஒருத்தர் வந்து உண்மையாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. அது உண்மையிலே வந்து அது எப்படி சொல்கிறது சிஸ்டர், உண்மையாகவே உண்மை தான், 100% ட்ரூ. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் வந்து நினைக்கிறேன். பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து ஒரே வெக்கம். அங்கே வந்து அம்மா பாட்டி எல்லோரும் பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரே வெக்கம். ஸ்வெட்டர் போடும்போது சிரிப்பாக தான் இருக்குது. சிஸ்டர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தம்பிக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், பாப்பாவுக்கு மட்டும் பத்தாது சைஸு அப்படின்னீங்க. பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது, இப்போதைக்கு போடுற மாதிரி தான் சிஸ்டர் இருக்குது, கரெக்டாக இருக்குது. பட் இருந்தாலும் நல்லா இருக்குது சிஸ்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து எனக்கு மட்டும் இந்த சிஸ்டர் வந்து ஹெல்ப் பண்ணலை, சேனல் இல்லாதவங்களுக்கும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுபோல் இன்னொரு எப்படி சொல்கிறது, இன்னொருத்தவங்களுக்கும் வந்து விவசாயம்தான், அவங்களுக்கும் வந்து ஒரு 5-6 சாரிக்கு மேலே அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அதில் ரொம்ப இதாக வந்து ஏற்றுக்கிட்டு தேங்க்கும் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அது பிடிக்காமல் அதுக்காக ஒழுங்காக ரெஸ்பான்ஸும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை வந்து எல்லாருக்குமே இருக்காது சிஸ்டர். உங்களுக்கு அந்த மனப்பான்மை இருக்குது இல்லையா, கண்டிப்பாக அதுவே பெரிய கிஃப்ட்டு சிஸ்டர் எங்களுக்கு நீங்கள் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப thank you sister. என்னடா இது, இவங்க வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்தோன்னே இவங்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய லைவுக்கும் எந்த டைம் லைவ் போட்டாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் லைவுக்குன்னு இல்லை, வாட்ஸ்அப்பில் வந்து பேசுவாங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவலையாக இருக்கும் போது கூட எனக்கு நிறைய ஆறுதல் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஹேமா சிஸ்டர் நிறையா குக்கிங் டிப்ஸ் சொல்கிறீங்க, செம்மையாக ஸ்வீட் செய்வாங்க, எல்லா ஸ்வீட்ஸும் செய்வாங்க. என்கிட்ட ஒவ்வொரு டிப்ஸாக கேட்பாங்க, அது எப்படி செய்கிறது, இது எப்படி செய்கிறது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்புறமா அவங்களே சிரிச்சிருவாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து எது வேணாலும் கேளுங்க, ஆனால் சமையலை பற்றி கேட்காதீங்க, ஏன்னா எதையோ நான் வாட்டுக்கு தட்டி போட்டு சமைச்சு எடுத்துருவேன்.
பாருங்கள் சிஸ்டர். சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்துருச்சுப்பா. சாரீ பார்த்தீங்களா? நான் பாட்டுக்கு பேசிகிட்டே பார்க்காம விட்டுட்டேன். சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு என்ன அப்படின்னா சாரீ தான். சூப்பராக இருந்தது. டபுள் கலர் மிங்கிளாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாரியும். அது எப்படி சொல்கிறது, நான் கட்டுறது மாதிரி வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. ப்ளவுஸ் பிட்டு முந்தியும் சூப்பராக இருந்தது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் ஒர்க் இருந்தது. அந்த பார்டர் டிசைனும் சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே காஸ்ட்லியானதாங்க. அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்குறதுக்கு அப்படின்றதுக்கு ஒரு மனசு வரணும். Thank you sister. திரும்ப திரும்ப thank you சொல்கிறேன். என்னடா இவ thank you தேங்க்யூன்னு சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த சாரீஸ் அண்ட் ட்ரெஸ்ஸோடு தாங்க, ஸ்வெட்டர் கூட தான் இன்னைக்கு இந்த தீபாவளியை நாங்கள் கொண்டாட போகிறோம். நான் வந்து இது வரைக்கும் எனக்குன்னு தீபாவளிக்குன்னு ட்ரெஸ் எடுத்ததில்லை. குழந்தைங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம். எனக்கு வந்து நைட்டி எடுப்போம். அதுவும் ஒரு சில நேரம் பணம் இருக்கும், எடுக்க மாட்டோம். பணம் இல்லைன்னா எடுக்க மாட்டோம். பசங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வருவோம். அந்த வீடியோ வந்து ஒழுங்காக இல்லை. அதனால் வீட்டில் வந்து வீடியோ எடுத்தேன். ஏன்னா தலை தனியாக கை தனியாக எடுத்திருந்தான் இல்லையா பசங்க. ஸோ அதனால் சாரீஸாக நல்லாவே சூப்பராக காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்னு சொல்லி திருப்பி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்து 9 மணிக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏற்கனவே அந்த கிஃப்ட்லாம் நான் வந்து காட்டினேன். அது என்னன்னா என்னோட பையன் ஒழுங்காவே வீடியோ எடுக்கலை. நான் அதனால் அப்பயே ஓப்பன் பண்ணிட்டேன். அவன் வந்து ஒழுங்காக காட்டலை. ஹேமா சிஸ்டர் சாரி, அவன் வந்து ஒழுங்காக வீடியோ எடுக்கல. பாதி தலை மட்டும் எடுத்திருந்தான். நான் காட்டினதெல்லாம் எடுக்கவே இல்லை. ஸோ அதனால திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். எனக்கு இது மாதிரி யாருமே இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பி எனக்கு அனுப்புனதும் கிடையாது. என்னோட லைஃப்பில் இது வரைக்கும் யாருமே இப்படி அனுப்புனதே கிடையாது. ஆனால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எனக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much sister. பாருங்க ஸ்வெட்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சிஸ்டர். கலரும் சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ஒழுங்கா வீடியோ எடு, தள்ளி உட்காந்து எடு. இதுதான் சிஸ்டர் சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பாருங்க. பாப்பா ஒழுங்காடா பாருங்க சிஸ்டர், வீடியோ எடுக்கிறதுக்கு போட்டு கெஞ்ச வேண்டியதா இருக்கு. இது வந்து பாப்பாவோட ஸ்வெட்டர் சிஸ்டர், சூப்பராக இருக்கு சிஸ்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர். இதெல்லாம் விட என்னோட சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி சொல்றது, I like it. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். யாருமே என்னோட ஹஸ்பண்ட் கூட இது வரைக்கும் அவங்களா எனக்கு எந்த கிஃப்ட்டும் கொடுத்ததில்ல. நானா எடுத்துக்குவேன். எனக்கு யாரும் எடுத்து கொடுத்ததில்ல, நானாக தான் எடுத்துக்குவேன். பட் எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப்பா விரல எடு. பாப்பாவால் கையை வச்சு பிடிச்சி ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியல. அதனால கை வலிக்குதுன்னு எடுத்து எடுத்து ஒரு மாதிரி எடுத்துட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். நான் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். நான் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய உயரத்துக்கு படிக்க போனா கூட ஃபர்ஸ்ட் நான் வந்து நீங்க எனக்கு உதவி செஞ்சதை மறந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நான் நல்லா இருக்க மாட்டேன். ஸோ அதனால தள்ளி உட்காரு பாப்பா, தள்ளி உட்காரு பாப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர்.
Thank you sister. இது வந்து பாருங்கள், சாரி நான் அப்போ ஃபுல்லாக காட்ட முடியல என்னால். என்னோடய பையன் நான் காட்டினேன், ஆனால் என்னோடய பையன் ஒழுங்காக எடுக்கல. இது சாரியில் உள்ள ப்ளவுஸ் வித் ப்ளவுஸு. இது சாரி. இது வந்து முந்தி.
கை வலிக்கணும்.
சரி காட்டு. இது முந்தி சூப்பராக இருக்கு சிஸ்டர். ஹேமா சிஸ்டர் வந்து டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது வீட்லேயே வந்து இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா நீங்கள் அதாவது அவங்களுடைய சேனல் பிருத்திவி கோல்டன் டாக்னு சொல்லிட்டு சேனல் இருக்குது. அந்த சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். நைட்டு வந்து 8 மணிக்கு லைவ் போடுவாங்க. ஸோ லைவ்ல வந்து தீபாவளி கலெக்ஷனாக நிறைய சாரீஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
1
ரேட் எல்லாமே நம்ம எடுக்கிற மாதிரி கரெக்டான ரேட்டாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
1 2 3 4 5 6 7 8 9.
இது என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே வேணான்னு சொல்லிட்டாங்க
தூரத்துலேருந்து எடுத்தனால சாரியோட அந்த மிங்கிள் கலர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பாருங்கள், இதோட ப்ரைஸ் பாருங்கள், 780, 780ங்க. இவ்வளோ காஸ்ட்லியே நான் இது வரைக்கும் எடுத்ததே இல்லை. ஹேமா சிஸ்டர் நீங்கள் எடுத்து கொடுத்தது எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டபுள் கலர் மிங்கிள் ஆகிருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ரொம்ப thanks sister.
நம்மளுக்கு Number ஃபுல்லாகவே இல்லை.
அப்புறம் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், ஏன் சிஸ்டர் இதெல்லாம் இவ்வளோ ஹெல்ப்பெல்லாம் செய்கிறீங்க, வேண்டாம் சிஸ்டர், நீங்கள் எனக்கு ஆறுதலாக பேசினாவே போதும் அப்படின்னு.
சிஸ்டர். அதாவது என்ன அப்படின்னா சிஸ்டர் வந்து என்னோட நேம் எதுவுமே சொல்லாதீங்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. சாரி சிஸ்டர், நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கல, வேண்டாம்.
அப்புறமா சிஸ்டர் சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் நாங்கள் அனுப்ப மாட்டோம், பிடிச்சவங்களுக்கு தான் அனுப்புவோம், ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்களோட சேனல் வந்து டெவலப் ஆகிறதுக்காக இவங்களுக்கு கொடுத்து அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு வந்து மனசு கேட்கல.
யாரோ வராங்க.
அது எப்படி இவ்வளோ செஞ்ச அந்த சிஸ்டரை பற்றி நான் சொல்லாமல் இருக்கிறது, யாரோ ஒருத்தர் எனக்கு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறத விட யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது sister. Thank you so much. எனக்கு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்ச gift, first gift is the best gift. So கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். So thank you so much sister. எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் கூட என்னோட அம்மா அப்பா கூட இந்த அளவுக்கு இவ்வளோ அழகாக சூப்பராக எடுத்து கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Tata bye. Thank you sister. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கா சிஸ்டர்? Thank you so much. பாப்பா தம்பி thank you சொல்லுங்கள் ஆண்டிக்கு.
Thank you.
Thank you aunty சொல்லிடுங்க.
Thank you.
Okay bye sister. Thank you so much. இந்த ஹெல்ப்பை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். எல்லாருக்குமே வந்து இருக்கிற எல்லாருக்குமே வந்து மனசு வராது செய்யன்ற மனசு, பட் உங்களுக்கு இருக்குது, எல்லாருக்கும் அந்த மனசு இருக்காது.
Thank you.
அதுக்காகவே ரொம்ப ரொம்ப thank you. இந்த வருஷம் தீபாவளியை ஹேமா சிஸ்டர் வாங்கி கொடுத்த இந்த ட்ரெஸ்ஸஸோட இந்த வருஷம் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். Thank you. நீங்களும் எங்கள் கூட வந்து இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடலாம். டாட்டா பாய்.
எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.